வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அமித்ஷா வரும் அடுத்த நாளே மா.செ.க்கள் கூட்டத்தை நடத்தும் பிரேமலதா! இறுதியாகும் கூட்டணி? சென்னையில் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கணக்குகள் ஓரளவு நேர் செய்யப்பட்டு விட்ட நிலையில் தேமுதிக மட்டும் இன்னும் தகவல் தெரிவிக்காமல் இருக்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி மாநில மாநாட்டின் போது கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த நிலையில் ஜனவரி 4ஆம் தேதி அமித்ஷா தமிழகம் வரும் நிலையில் ஜனவரி 5ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என தேமுதிக அறிவித்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் களம் மெல்ல மெல்ல சூடுபிடிக்க ஆரம்பித்து இருக்கிறது. தமிழகத்தை ஆளும் கட்சியான திமுகவும் ஆண்ட கட்சியான அதிமுகவும் இந்த 2026 தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என தீவிரமாக காய் நகர்த்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டது. அதில் தொகுதி பங்கீடு மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக இன்னும் சில கட்சிகள் அந்த கூட்டணியில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் லேசாக கேட்க தொடங்கியுள்ள இருந்தாலும் திமுக தான் இறுதி முடிவு எடுக்கும். கடந்த ஆண்டு போலவே கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படலாம் என சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க அதிமுக கூட்டணியை இன்னும் இறுதி செய்யவில்லை. பாஜக மற்றும் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி இருந்த ஐஜேகே தாமதமாக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கின்றன. மமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கும் இந்த நிலையில் கூட்டணிக்கு சம்மதித்துள்ளார் அன்புமணி. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை விரைவில் பாமக, அதிமுக, பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றாக திகழ்ந்த தேமுதிகவின் நிலைப்பாடு இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி இருந்த தேமுதிக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. இந்த மாதம் 9ஆம் தேதி கட்சியின் மாநாடு நடக்கும். அப்போது கூட்டணியின் குறித்து பேச்சு முடிவெடுக்கப்படும் என கூறியிருக்கிறார் பிரேமலதா. இந்த நிலையில் தொகுதி பேரம் காரணமாகவே அதிமுக திமுக அழைப்பு விடுத்தும் பதிலளிக்காமல் இருக்கிறார் என்கின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.